வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு கோரிக்கை. காற்றின் வேகம் அதிகரிப்பு. கோர விபத்தொன்றில் பலியான இளைஞர்கள். அமெரிக்காவுடன் மீண்டும் அணுசக்தி பேச்சுக்கு தயார். இனி விரிவான செய்திகள். நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான காலநிலையை தொடர்ந்து வறட்சிக்குள்ளான சில பகுதிகளுக்கு எதிர்வரும் காலங்களில் கொள்கலன் தாங்கி ஊர்தி மூலம் நீரை வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இருப்பினும் தற்போது அவ்வாறான சூழ்நிலை ஏற்படவில்லை. வறட்சியான வானிலை காரணமாக நீர்நிலைகளில் நீர்மட்டம் குறைந்து வருவதால் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை நுகர்வோருக்கு அறிவித்துள்ளது. நாட்டை சூழவுள்ள சில கடற்பகுதிகளில் எதிர்வரும் மணித்தியாலங்களில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காலியிலிருந்து கொழும்பு, புத்தளம், காங்கேசன்துறை மற்றும் திருகோணமலை ஊடாக வாகரை வரையான கடற்பகுதிகளில் காற்று மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அத்துடன் புத்தளத்தில் இருந்து கொழும்பு, காலி மற்றும் கம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான காலப்பகுதியில் கடல் அலையானது 2.5 மீட்டர் முதல் 3 மீட்டர் வரை மேல் எழக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மீரிகம பஸ்யால பிரதான வீதியில் மல்லகாவா பகுதியில் நடந்த விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். தனியார் பேருந்தும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. மோட்டார் சைக்கிள்களில் சென்ற இருவரும் பலத்த காயமடைந்து வத்துப்பெட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இருவரும் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்கள் 25 மற்றும் 35 வயதுடைய அமிதிரிகல மற்றும் தெகியோவிட்ட பகுதிகளை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விபத்து தொடர்பாக பேருந்து ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பல்லேவெவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவுடன் மீண்டும் அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு தயார் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்தார். அணுசக்தி பயன்பாடு தொடர்பில் அமெரிக்காவுடன் ஈரான் மறைமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தது. யுரேனியம் செறிவூட்டலை 4% குறைக்க அமெரிக்கா வலியுறுத்தியது. காரணம், யுரேனியத்தை 90% மேல் செறிவூட்டினால் அதை அணு ஆயுதமாக்க முடியும். இதற்கிடையே அமெரிக்காவின் திட்டத்தை ஈரான் நிராகரித்தது. அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் தாக்குதலை ஈரான் எதிர்கொண்டது. இந்த நிலையில் எங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்த மாட்டோம் என உறுதியளித்தால் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.